அச்சரப்பாக்கம் அருள்மிகு ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்ற அம்மன் வளைகாப்பு விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் சைவ சமய குரவர்களால் பாடல் பெற்றதுமான அருள்மிகு இளங்கன்னி அம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இக்கோயில் மிகவும் பழமையானது, மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூர விழாவில் அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெறும். இந்த ஆண்டு வளைகாப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. வளைகாப்பு விழாவை முன்னிட்டு அம்மனுக்கும் சுவாமிக்கும் பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம், மேலும் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர் ஒருவரால் வழங்கப்பட்ட ரூபாய் 16 லட்சம் மதிப்பிலான வெள்ளி கவசத்தை அம்மனுக்கு அணிவிக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேல தாளத்துடன் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அம்மன் மேல தாளத்துடன் கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பெண்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.